வராண்டா வராண்டா வராண்டா, இவன் வராண்டா, ரெண்டு பேரும் வராண்டா, ஓடுடா,
ஏதோ ஃபோன் உள்ள வை, ஃபோனை உள்ள வை.
நீ யாருன்னு எனக்கு தெரியாதுடா.
அடி பாவி, குரங்க பார்த்தோன்னே யாருன்னே தெரியாதுன்றா.
பீஸ்ஃபுல்லா இருக்கு.
இந்த பேக்கை வச்சுக்க மாட்டேங்கிறா, ஏன்னு சொல்லுங்க. குரங்கு சின்ன பேக்கை தான் பிடிச்சி இழுக்குது, பெரிய பேக்கை விட்டுருது. அதனால
அதனால குரங்கு கிட்ட கொடுத்துருக்கேன்.
அதனால வந்து இந்த பேக்கை என்கிட்ட கொடுத்துட்டு அவங்க அந்த பேக்கை எடுத்துட்டாங்க. பயம் பாருங்க, அது ஒன்றும் விடல, பாவம் பசிக்குது போல. யார் இருக்கான்னு பார்க்குது. நான் அங்கே ஒரு மூணு இருக்கு பாருங்க. காலுக்கு ரொம்ப நல்லதுங்க. ஒரு நாளைக்கு வந்து ஹாஃப் அன் ஹவர் இறங்கி ஏறினீங்கன்னா உங்கள் கால் எல்லாம் ஸ்ட்ராங் ஆயிரும். நம்மளால முடியல உட்காந்துட்டா வலிக்குதா? ஒன்றுமே தெரிலங்க. பாருங்க, உங்களுக்கு ஏதாவது தெரியுதா?
இது three hundred rupees.
Three hundred okay, three sixty okay.
ஆ, இது த்ரீ ஃபிஃப்டி வரும். Three fifty.
இது வந்து இது வந்து காய்ஸ் அழகா லைன்ல போறீங்களே.
இது டூ ஹண்ட்ரடு.
அப்படியே ரொம்ப பாருங்க. அப்படியா welcome to pine forest Ooty. ஆமாம், நல்லா இருக்குங்க. நான் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருக்கு. ஃபைனலி டாய் ட்ரெயின் இதோ இருக்கு. மக்களே, போகிற வழியில ஒரு சூப்பரான ஒரு வியூ பாருங்களேன். மறுபடியும் கேமராவை கட் பண்ண முடியலங்க, வியூஸ் வந்துக்கிட்டே இருக்கு. இதை பாருங்க, அதான் அற்புதமா இருக்கு, சான்ஸே இல்லை. நடுவில் ஒரு பெரிய டவுன் வந்தது, திடீர்னு இந்த மாதிரி ஒரு வியூஸ் வந்துடுது.
ஓ, இங்கதான் அந்த போட்டோ ஃபிலிம்ஸ்லாம் மேனுஃபேக்சரிங் பண்றாங்களோ?
Fifty golden years of Hindustan photo film.
கிட்ட போய் எடுத்துருவியா?
தெரியலையே, ஏதாவது பர்மிஷனாக இருக்க போகுது. ஆ, அங்கே ஒரு வியூ இருக்குது, அதை மட்டும் பார்த்துட்டு வருவோம். ஆ பாருங்க, இங்கே என்ன போட்டிருக்காங்கன்னு பார்ப்போமா. இந்துஸ்தான் ஃபோட்டோ ஃபிலிம் அண்ணா இந்து தொழிலாளர் சங்கம். உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அதை பற்றி? ஐயா ஒரு ஃபோன் பேசுகிறாரு. செக்யூரிட்டி நம்மகிட்ட கேட்போமா, இது என்ன இடம்னு. ஐயா இது என்ன இடம் ஐயா?
இந்துஸ்தான் போட்டோ ஃபிலிம்ஸ்.
என்ன என்ன உள்ள என்ன இருக்கு?
இது ஃபிலிம் தயாரிக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாம், படம் சினிமா.
படத்துக்கு தயாரிக்கிறது, எக்ஸ்ட்ரா ஸ்கேன் அந்த இதுக்கெல்லாம்.
ஓ, யூஸ் யூஸ்ல இல்லை இப்போ.
இப்போ க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ இல்லை, கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்.
ஓஹோ ஓ, உள்ள அலோவ் பண்ணுவாங்களா?
இல்லை சார், ஒன்று மேலே சிறுத்தை புலி தான் இருக்கும் உள்ள.
இல்லை.
ஓ ஆ ஆக்சுவலி வந்து இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட தான் அந்த ஃபோட்டோ ஃபிலிம் அந்த காலத்தில் இருந்தப்போ மேபி இந்த சர்க்கிளில் வந்து இங்கே தான் வந்து நம்ம சினிமா மாதிரி இருக்குமா என்னன்னு தெரியலீங்களே, தெரியல. அம்பேத்கர் படம்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான், உள்ள அலௌடு இல்லையா, உள்ள எதுவுமே இல்லையா. இப்போ வெறும் சிறுத்தை புலி தான் இருக்குமா, போறீங்களான்னு கேட்குறாரு. பார்த்தீங்களா அவருக்கு கொழுப்ப, சிறுத்தை புலி தான் இருக்கும் போறீங்களான்னு கேட்குறாரு. சரி வாங்க போகலாம். யாராவது லோக்கல்ஸ் ஏதாவது வந்தால் கேட்கலான்னு பார்த்தா ஒருத்தருமே இல்லையே. இது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமே. சரி ஓகே வாங்க, நம்ம பைன் ஃபாரஸ்ட் ஃபஸ்ட்டு போயிட்டு எப்படியும் ரிட்டர்ன் இந்த வழி தான் வருவோம். ரிட்டர்ன் இந்த வழி தான் வருவோம். அப்போது நம்ம என்னென்னு விசாரிச்சுக்கலாம். ஓகேவா? ஆ வாங்க போகலாம். Welcome to pine forest Ooty. நம்ம குரங்கு நம்ம வாசலே வர வைக்குதுங்க. ஆ இங்கே பாருங்க எவ்வளோ குரங்குன்னு, எதையும் வைக்க விடுறதில்ல. நம்ம எல்லா பொருளையும் ஜாக்கிரதையாக வச்சுக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான் அடிச்சுட்டு போயிடும். கொஞ்சம் இறங்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஷூ போட்டிருக்கவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். செருப்பு போட்டிருந்தா மேங்கோ. ஆ அப்படியே இறங்கு, இதுவா பார்த்து இறங்கு, பார்த்து இறங்கு. பைன் ஃபாரஸ்ட் என்ஜாய் பண்ணுறது இந்த குரங்கு தாங்க தான் ஃபுல் என்ஜாய்மெண்ட்டு. உங்கள் குழந்தை தனியாக வந்து உட்காந்துருக்கு. அங்கே இருக்காங்களா பேரண்ட்ஸு? சூப்பராக இருக்குங்க. பாருங்க. ஆஹா
பெயின் எடுக்குது,
ஆ ஆமாம் ஆமாம். பாருங்க ரெண்டு மங்கீஸும் ஒன்றுத்துக்கு ஒன்று பேன் பார்க்குதுங்க. ஒருவேளை இதுக்கிட்ட இருந்தால் நமக்கு அந்த பேன் பார்க்குற பழக்கம் வந்திருக்குமோ மனுஷனுக்கு? கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன சார்?
பெயின் எடுக்குது அழகா. நான் கூட கொஞ்சம் என் தலையை கொடுத்துருந்தேன், ஆனா என் தலையில ஒன்றும் இருக்கு.
ம் ஸோ ஆ பாருங்க, எல்லாம் ஜாலியாக பேன் பார்க்குறாங்க. ஆ வாழலாம். ஆஹா எப்படி இருக்கு பாருங்க, சான்ஸே இல்லைங்க. ஐயோ டென் கிலோமீட்டர்ஸ் ஒர்த் கம்மிங். ஆ இது உங்களுக்கு நான் காமிக்கல, எவ்வளோ என்ட்ரி ஃப்ரீ எனக்கு காமிக்கல, காட்டுறேன் இருங்க. உங்களா அது? ஆ அந்த இருக்கு, காமிக்கிறேன். ஆ எவ்வளோன்னா இங்கே பாருங்கள், adult thirty rupees, two adults sixty rupees. நீங்கள் டிஎஸ்எல்ஆர் கேமராலாம் கொண்டு வந்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் உங்களுக்கு. ஓகேங்களா? நான் சொல்கிறது டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில். நீங்கள் பாட்டுக்கு எப்போயாச்சும் வந்து ஏற்றிட்டாங்கன்னா எனக்கு தெரியாது.
பேக் எல்லாம் கீழே வச்சீங்கன்னா அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. பேக் எல்லாம் கீழே வச்சு இதெல்லாம் நம்மளால பயந்து தெரிச்சு ஓடிடுச்சு. தேவையா இது? இன்னும் கொஞ்ச நேரத்துல இவ்வளோ கூட்டம் வந்துருச்சு. பேக் கீழே வச்சிடா ஜாசு.
எனக்கு பயம்.
நம்ம ஏதாவது கீழே வச்சோம் சபக்கு தான். இங்க நல்ல ஸ்பாட் இருக்கு, வாங்க நம்ம வாங்க ஒரு என்ன வியூ இருக்குன்னு பார்க்கலாம். எப்படி இருக்கு வியூ? எப்படி இருக்கு வியூ? வியூ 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 வீட்டில் அலௌடு இல்லை, அலௌடு இல்லை இல்லை முடிஞ்சா அலோவ் பண்ணிக்க உன்னைய. அது மாதிரி இங்கிட்ட எதுவும் கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து அங்கே பைக் பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து என்ட்ரன்ஸு. ஸோ அங்கேயே நீங்கள் இப்படியே இறங்கி வந்தீங்கன்னா கீழே அந்த பின்னாடி உங்களுக்கு குளம் இருக்குது, அந்த குளம் வரைக்கும் போகலாம். ஒன்றும் கிடையாது, இறங்கிடலாம். ஏறுறது தான் கஷ்டம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்லோப்பாக இருக்குன்னு. இங்கேருந்து இப்படி ஏறுறீங்களா, இப்படி ஏறி
மங்கிய பாக்குறதா இல்ல உன்னைய பாக்குறதா இல்ல என்னைய?
பேக்கெல்லாம் கீழே வச்சிங்கன்னா மறந்துடுங்க. பேகை பேக்கெல்லாம் கீழே வைக்க வைக்கக்கூடாது, சரிங்களா? வாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, பைன் ஃபாரஸ்ட் ஊட்டியில் பேகு கீழே வைக்கக்கூடாது. முடிஞ்சால் காரு பஸ்ஸுன்னு அதிலே வச்சுருங்க. இல்லைன்னா தோலில் இது மாதிரி என்ன மாதிரி ஃப்ரண்ட்டில் மாட்டிக்கோங்க. பாடி இன்னமும் ஹைட்டு வளர்ந்துருக்குங்க. நல்லா அடர்த்தியாக தான் இருக்குது காடு, பைன் ஃபாரஸ்ட். வாங்க அந்த வியூ பாயிண்ட்டுக்கு போகலாம், நல்லா இருக்கும் போல இருக்கு. சான்ஸ் இல்லைங்க. வா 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 வா, பியூட்டிஃபுல்லுங்க. எப்படிங்க இது? அதுவே இதை பற்றி ஹிஸ்ட்ரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆ ஓகேங்களா? வாங்க போகலாம். இப்போ கீழே கொஞ்சம் இறங்குறதுக்கு தான் கஷ்டமாக இருக்குது, ஏறுறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இறங்குறது வந்து நம்ம விழுந்துருவோமோன்னு பயமாக இருக்குது, ஏறுறது ஏறுவோமான்னு டவுட்டாக இருக்குது. கொஞ்சம் வயசானவங்க கொஞ்சம் மூட்டு வலி இருக்கிறவங்களுக்குலாம் வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை அங்கங்கே உங்களுக்கு கிரிப் இருக்குது, நீங்கள் உங்கள் ரிலேட்டிவ்ஸ் கூட வந்தீங்கன்னா பிடிச்சி ஏறிடலாம், ஒன்றும் இது கிடையாது. பட் ரொம்ப ஸ்லோப்புங்க, அப்படியே வாங்க, அப்படியே மேலே அது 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 வரைக்கும் ஏறுது. Worth coming. Ten kilometres நாங்கள் இருந்த ரெசார்ட்லேருந்து. நம்ம அப்படியே போவோம் வாங்க. சரி போவோமா? வா. அங்கே பாருங்க, அந்த அந்த குரங்கு அவர் ஹேண்ட் அவர் ஹேண்ட்பேக்கை பிடுங்க பார்க்குதுங்க. நம்ம கிட்ட எப்போ வர போகுதுன்னு தெரியல.
ஆல்ரெடி
நம்ம ஒரு பேக் நல்ல
வந்துட்டேன்.
சி இந்த குரங்கா குரங்கு மாதிரி வந்து பயமுறுத்துது. வாங்க போகலாம். ம் என்னத்த சொல்கிறது, நல்ல ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு வந்துருக்கும். வெளியில் போகிற ஏதோ பழமொழி சொல்லுவாங்களா, ஓனா எடுத்து வேட்டில் விட்ட கதையாயிரும்னு, அந்த கதையாக போகுதுன்னு நினைக்கிறேன். வாங்க கீழே போகலாம். ஆ ஆ வாருங்க, எப்படி இருக்குன்னு. வா வா வா, நல்ல காடுங்க. ஆனால் மக்கள் இருக்காங்க, நீங்கள் பயப்படாமல் வரலாம். சாட்டர்டே மார்னிங் நைன் தேர்ட்டி மக்கள் இருக்காங்க, நீங்கள் தைரியமாக பயப்படாமல் வரலாம். நல்லா ட்ரெக்கிங் போகிற ஃபீலிங் இருக்குது. சரி ஓகே, அடுத்து நம்ம சேனலில் ட்ரெக்கிங் vlogs பண்ணலாமா, என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ட்ரெக்கிங் பண்ணுறது பற்றியும் யோசிங்கன்னா அது கொஞ்சம் அட்வென்ச்சரஸாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ கவர்மெண்ட் வேறு புதுசாக இப்போ ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணியிருக்காங்களாம். இந்த ட்ரெக்கிங் வந்து என்கரேஜ் பண்ணணும், நிறைய பேர் இன்ட்ரெஸ்டாக இருக்காங்கன்னு சொல்லி என்கரேஜ் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்களாம். ஸோ நம்ம ட்ரெக்கிங் vlogs பண்ணலாமா? மறக்காமல் சொல்லுங்கள். நானும் ரிசர்ச் பண்ணுறேன், என்னென்ன இருக்குது பக்கத்தில், என்னென்ன இருக்குது, எது ஃபேமஸாக இருக்குது, எது நல்லா இருக்குன்னு செக் பண்ணுறேன். அஞ்சு நிமிஷம் கேமரா பற்றி பேச பயமாக இருக்குங்க, எப்போ யார் வந்து நம்ம தூக்க போகிறாங்கன்னு. கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். அடடா அடடா அடடா, என்ன ஒரு வியூங்க, சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்குது. ஆஹா, தலைவர் வராரு. ஆ வா வாங்க, எப்படிங்க அங்கே போகிறது? ஆ வா வா வா, பியூட்டிஃபுல், சான்ஸே இல்லை. அங்கே வாங்க, என்ன ஒரு வியூவுக்கு வந்துட்டு இருக்கோன்னு, சான்ஸே இல்லை, செம்மையாக இருக்குது. கடைசியில் இங்கே வந்தால் முடியுது வியூ. ஆக்சுவலாக நிறைய இருக்குது இன்னும் அங்கே, அங்கேயும் போகலாம், அங்கெல்லாம் இல்லை. அந்த ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. தண்ணிங்க ரொம்ப பாய்ச்சி பிடிச்சி போயிருக்கு. வாப்பா, டக்குன்னு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வந்து ஃபாரினில் இருக்கிற மாதிரி இருக்குல்ல. ஆனால் பிளாஸ்டிக் is always plastic. நீலகிரிஸில் plastic pant. ஆனால் இவங்க இங்கே பிஸ்லரி கே அந்த இதெல்லாம் அலௌடு இல்லை, யாரும் சேல் பண்ணுறதே இல்லை. எல்லாம் வீட்டு வீட்டு தண்ணியை தான் குடிச்சு பழகுறாங்க. கடைக்கு போனீங்க தண்ணி கேட்டிங்கன்னா அவங்களுமே அங்கே வீட்டு தண்ணி பிடிச்சி ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் செல் பண்ணுறாங்க. ஆனால் இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு எங்கே இருந்தால் பிளாஸ்டிக் வருதுன்னு தெரியல. ஏதோ அங்கே பக்கெட் இருக்குது, ஒரு இது இருக்குது.
எப்படி இருக்கு வியூ? இருட்டாக இருக்கீங்க, நல்லா இருக்குல்ல? அப்பா அடி, ஏய் விழுந்துடாத. எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு, பீஸ்ஃபுல்லாக இருக்கு.
இந்த பேக்கை வச்சுக்க மாட்டேங்கிறா, ஏன்னு சொல்லுங்க. குரங்கு சின்ன பேக்கை தான் பிடிச்சி இழுக்குது, பெரிய பேக்கை விட்டுருது. அதனால
அதனால குரங்கு கிட்ட கொடுத்துருக்கேன்.
அதனால வந்து இந்த பேக்கை என்கிட்ட கொடுத்துட்டு அவங்க அந்த பேக்கை எடுத்துட்டாங்க. பயம். மக்கள் வந்துட்டான் அந்த வியூ பாயிண்ட்டுக்கு. வா, பியூட்டிஃபுல்லுங்க. ஓகே, இங்கே ரிலாக்ஸ் பண்ணிட்டு நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். வேறு ஏதாவது அழகான ஸ்பாட் இருந்தால் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஓகேவா? வாங்க.
இங்க எப்படி போனாங்க?
செருப்புலாம் இருக்குங்க அங்கேயா? இதோ இங்கே எப்படி மக்கள் அவங்க கொஞ்சம் பேர் அந்த மரத்தில் விளாட்றாங்கல்ல, அங்கே எப்படி போயிருக்காங்கன்னா இதோ இந்த இதில் ஏறி அப்படியே இறங்கி போனோம். அங்கே ஒரு சின்னதாக ஒரு மரக்கட்டை இருக்குது, அது வழியாக இந்த கொஞ்சம் இந்த குளத்தை தாண்டி போனோம்னா அப்படியே ஏறி இறங்கி அங்கே போகலாம். வியூ அடுத்த வியூ பாயிண்ட்டுக்கு போயிட்டுருக்கோம். கொஞ்சம் ஸ்லிப்பானால் கூட இங்கே பாருங்கள் எதில் நடக்கிறோம்னு. கொஞ்சம் ஸ்லிப்பானால் கூட சேத்துல விழ வேண்டியதுதான். எப்படி இருக்கு பாருங்க. நம்ம வர்றதுக்காகவே இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுருக்காங்க. பாருங்க, மக்கள் வராங்க. இங்கே போகலாம். நான் சொன்னேன்ல அங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருந்துச்சு, அங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருந்துச்சுன்னு, இப்போ இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்காங்க. அந்த வியூ பாயிண்ட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். திடீர்னு இங்கேருந்து ஒரு கரு ஒரு கருப்பு சிறுத்தை வருதான். நல்ல வியூங்க, சூப்பர் வியூ, சான்ஸே இல்லை. இங்கே உட்காந்து ஃபோட்டோ எடுக்கலாம் மஞ்சாசு, நல்லா இருக்கு பாரு. ஆ பாருங்க வியூ. இதோ இப்போ நம்ம அங்கே இருந்தோம்ல, இப்போ அங்கேருந்து அப்படியே நடந்து இங்கே வந்துட்டோம். தமிழ்நாடுக்குள்ளே இப்படி இப்படி ஒரு இடம் இருக்குன்றது ஆச்சரியமாக இருக்குது. எத்தனை பேர் இங்கே வந்திருக்கீங்க பைன் ஃபாரஸ்ட் ஊட்டி சொல்லுங்கள். பின்னாடி எல்லாம் ஃபோட்டோ ஷூட்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, தெரியுதா உங்களுக்கு? எல்லாம் ஃபோட்டோ ஷூட்ஸ் போயிட்டுருக்கு. ஃபீல் the nature, அந்த வைப்பில் இருக்கா. இங்கே பா மக்களே, இங்கே பாருங்க, ஒரு கவர்லேருந்து சாப்பாடு எடுத்து உருவி தின்னுட்டு இருக்கு. பாருங்க, அது ஒன்றும் விடல, பாவம் பசிக்குது போல். யார் இருக்கான்னு பார்க்குது. நான் அங்கே ஒரு மூணு இருக்கு பாருங்க. பா பாருங்க, நம்ம ஏறணும்ல, அதே மாதிரி இந்த குட்டி குழந்தைங்க ஏறணும் ஆசைப்படுது. ஆ வேணாம், கை விட வேணாம், கை விட கை கை விடணும், கையை பிடிச்சிக்கிட்டோம். Tight tight.
இல்லோட கண்டா. ஹலோ.
அங்கே பாருங்க, அப்படியே குழந்தை அழகாக போஸ்ட் கொடுக்குறாங்க பாருங்க. அவங்க குழந்தைங்களாம் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. குழந்தை அழகாக இருக்குது, க்யூட்டு. குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க இந்த இடத்த. அங்கே அங்கே வந்து இறங்கி இந்த மரத்தில் உட்காந்து அங்கே கொஞ்சம் பேர் ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து. அப்படியே மேலே போகுமா? ஆ
ம் ஓகே.
இப்போ மேலே ஏற ஆரம்பிச்சாதான் திருப்பதி படிக்கட்டு மாதிரி இருக்குங்க இது.
இந்த கீழே இருக்க அந்த பிரான்ச்சஸ்லாம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு.
ரூட்டு ரூட்டு
ஆ ரூட்டு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு.
அப்படியே இந்த இடத்துல மண்ணை விட ரூட்டு தான் ஜாஸ்தியாக இருக்கும் போல. இங்கே பாருங்க,
இங்கே பாருங்க பையன்.
உங்களுக்காக பைன் சூப்பராக இருக்குல்ல?
ஏய், எடுத்துட்டு போகலாம்.
ஏ அது வேணும் வா, அது அழுக்கு. சரி எத்தனை எத்தனை வா. நம்ம சறுக்கணும்ல, சறுக்கு அந்த சறுக்கு மரத்தோட ரூட்டோட எண்டு தான். இங்கே இருந்திருக்கும் போல மரம், அதோ தெரியுதுங்களா? இதோட முடிஞ்சிருக்கும் போல. அப்படியே சாஞ்சிருச்சு, அப்படியே மரம் வந்து அப்படியே விட்டாங்க.
ஐயோ பண்ண
எனக்கு தெரிஞ்சு பெருசாக மெயின்டெனன்ஸ்லாம் இல்லை, மேபி குப்பையெல்லாம் எடுக்கிறாங்களோ என்னமோ தெரியாது.
ரொம்ப கஷ்டம்ப்பா எடுக்க.
முப்பது ரூபா வாங்குறாங்க அதுக்கு. பாருங்க, அங்கே கொஞ்சம் பேர், இங்கே கொஞ்சம் பேர், அப்படியே கொஞ்சம் பேர், அவ்வளோதான். கூட்டம் ஆய ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம வர்றப்ப யாரும் இல்லை, கரெக்ட் டைமுக்கு வந்து பார்த்துட்டோம். வாங்க, it's time to go. அட்டென்ஷனில் ஒருத்தர் ஃபோட்டோ எடுக்கிறாரு பாருங்க. இலைக்குது மக்களே, எவ்வளோ கீழேருந்து வந்திருக்கோம் பாருங்க. ஃபிட்னஸ் இம்ப்ரூவ் பண்ணோம். வாங்க, இதில் இறங்கி ஏறுறப்போ ட்ரெக்கிங் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் ட்ரெக்கிங் பண்ணுற அளவுக்கு நமக்கு என்ன ஹெல்த் வேணும். ட்ரை பண்ணுவோம் வாங்க. வாங்க போகலாம். இங்கே வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம் ஆல்மோஸ்ட். அவ்வளோதான். அதுக்கப்புறம் படிக்கட்டு இருக்குது, படிக்கட்டில் ஏறிடலாம். அப்பா அடி கல் இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. வாங்க வெளில போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம். ஃபைனலாக நம்ம வெளில வந்துட்டோம். அப்பா அடி எவ்வளோ கீழே வாங்க. இறங்கும் போது ஜாலியாக இறங்கலாம், ஆனால் ஏறும்போது நாக்கு தள்ளுது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் போகணும். ரொம்ப குளிர்ச்சுன்னா ஏறுறது கஷ்டம்.
ஆடிட்டு போறியா இல்ல வெளிய அக்கா?
இல்லை வந்தாச்சுங்க. நம்ம இங்கே ஹெல்மெட் வச்சுருக்கோம், எடுத்துகிட்டு அப்படியே வெளில போக வேண்டியதான். வாங்க.